கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் இலக்கு என்பது என்ன? சொர்க்கம். அந்த சொர்க்கம் என்ற உயர்ந்த இலக்கை நோக்கித்தான் முஸ்லிம்களாகிய நாம் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தின் நடுவே உலக ஆசைகள் நம்மை அவ்வப்போது திசை திருப்பினாலும் சொர்க்கம் என்ற அந்த இலக்கை விட்டுவிட, அதன் இன்பத்தை இழந்துவிட எந்த முஸ்லிமும் தயாராக இருப்பதில்லை. பாவம் செய்கின்ற பாவிகள் கூட இதற்கு விதிவிலக்கு இல்லை. பாவத்திலேயே மூழ்கி இருப்பாங்க. அவர்களை கேளுங்க, சொர்க்கம் போகணும்னு சொல்லுவான். மறுமையில சொர்க்கம் தான் இலக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்றாட வாழ்வில பாவங்களிலேயே திளைத்திருப்பார்கள். முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டு பாவமான காரியங்கள் செய்யக்கூடாது என்ற நிலை இருந்த போதிலும் பாவங்களை செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய உண்டியல்ல பணத்தை போட்டுட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு நம்புற கூட்டம் இருக்காங்க. ஹஜ்ஜி செஞ்சுட்டு அங்க போய் தௌபா செஞ்சுட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு நம்புற கூட்டம் இருக்காங்க. ஏழை மக்களுக்கு அவ்வப்போது சோறாக்கி போட்டுட்டா, பள்ளிவாசலுக்குன்னு வர்றாங்களே இந்த தர்மங்களை செஞ்சிட்டா சொர்க்கத்துக்கு போயிடலாம், அல்லாஹ் பாவங்களை மன்னிச்சிருவான்னு நம்புறாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, பாவத்தின் உச்சகட்டம், அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான், பாவங்களை அதிகமாக செஞ்சிட்டோம், இன்னும் அல்லாஹ்வுடைய அந்த கருணை மேலே ஒரு நம்பிக்கை இல்லாம மனிதனாக படைக்கப்பட்டு மௌத்தா போய் மண்ணறையில் கிடக்கிறவர்களை இவர்கள் அல்லாஹ்விடத்திலே நமக்காக சிபாரிசு செய்வார்கள், இவர்களிடத்திலே நாங்கள் வசீலா தேடுகிறோம், நாங்கள் இந்த இறை அடியார்களை போற்றுகிறோம், இந்த வலிமார்களை நாங்கள் துதிக்கிறோம், இந்த வலியுல்லாக்களை சுற்றி குறிப்பிட்ட நாடுகளில் மௌலூது என்ற ஒரு பாட்டை ஓதிவிட்டு சீரணி என்ற ஒன்றை பகிர்ந்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நமக்கு சிபாரிசு செய்வார்கள் என்று உச்சபட்ச அறிவினத்தின் உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த பாவிகள் கூட என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தத்தில் முஸ்லிமா இருந்துட்டாலே அவனுடைய இலக்கு என்னவா இருக்குது? சொர்க்கத்துக்கு போயிடணும். எப்படி இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிட்டு நாம சொர்க்கத்துக்கு போயிடணும் என்று சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கிற அளவுக்கு ஒரு இடம் கிடைத்தால் இந்த உலகமும் உலகத்தில் இருக்கிற அத்துணை பொருள்களை கொடுத்தாலும் அதை விட உயர்ந்த மதிப்பு எது? சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடம் கிடைப்பது. இந்த சாட்டை வைக்கக்கூடிய இடம் கிடைப்பதுனா ரொம்ப பெருசா கற்பனை எல்லாம் பண்ண வேண்டாம். ஒரு சாட்டையை சுருட்டி வச்சோம்னா ஒரு ஜோடி செருப்பை வைக்கிற இடம், அவ்வளவுதான். இந்த இடம் கிடைப்பது சொர்க்கத்தில் என்பது இந்த உலகத்துல உலக ஆசையில மனுஷன் தாறுமாறா ஓடிக்கிட்டு இருக்கான்ல, பணத்தாசை, பொருளாசை, பெண்ணாசை, இப்படி ஏகப்பட்ட ஆசையில இந்த மனுஷன் சுத்திக்கிட்டே இருக்கிறான்ல. அப்படி சுத்திக்கிட்டு சம்பாதிச்சு இந்த உலகத்துல உள்ள எல்லா பொருளையும் ஈடா கொடுத்தா கூட அண்ணலம் பெருமகனார் சொன்னாங்க பாருங்க, ஒரு சாட்டை வைக்கிற இடம் அதுக்கு இது ஈடில்லை, இதை விட உயர்ந்த மதிப்பு உடையதுன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு உயர்ந்த இடத்தை ஒரு சாண இவ்வளவுதான், ஒரு ஜோடி செருப்புங்கிறது எவ்வளவு, ஒரு ஜா அளவுன்னு சொல்லுவோம்ல, அவ்வளவுதானே இருக்கும். இந்த இடம் கிடைக்கிறது ரொம்ப சிறப்பானது என்று அண்ணலம் பெருமானார் சொல்றாங்க. சரி, முஸ்லீமாக இருந்துட்டோம், அல்லாஹ் எப்படியோ நம்மளை முஸ்லீமா படைச்சிட்டான், அல்லது மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக ஆகிவிட்டோம், சொர்க்கம் நம்முடைய இலக்கு. இந்த சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றாக பார்த்து செயல்பாடுகளில் நம்ம அமல்களில் ஈடுபடுகிறோம். இந்த சொர்க்கம் கிடைச்சிருச்சு. எப்படிங்க? சொர்க்கம் அல்லாஹ் நமக்கு தந்து விட்டான். அப்படியே ஒரு கற்பனை தட்டுங்க, சொர்க்கத்தை அல்லாஹ் தந்துட்டான், சொர்க்கம் கிடைச்சிருச்சு. அப்படி சொர்க்கம் கிடைச்சிட்டுன்னா அதை விட மிகப்பெரிய ஒரு இன்பம்னு ஒன்று இருக்க முடியுமா ஒருத்தனுக்கு? சொர்க்கமே கிடைச்சிருச்சு, இதுக்கு மேல ஒரு இன்பம் இருக்க முடியுமா அப்படின்னா நம்ம மனசு என்ன சொல்லும்? இல்லை, வாய்ப்பு இல்லை. சொர்க்கம் கிடைச்சிருச்சுன்னா அதை விட பெருசு வேற என்ன இருக்குது என்று இந்த மனிதனுடைய உள்ளம் சொல்லுகிறது. ஆனால் இந்த எண்ணம் என்பது தவறு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கம் செல்லுகின்ற இந்த மக்களுக்கு அந்த இன்பத்திலெல்லாம் பேர் இன்பமாக ஒன்று இருக்கு. என்னது? நபிமார்களுடன் சொர்க்கத்தில் இருப்பது. சொர்க்கத்தில் கிடைக்கிறது ஒரு இன்பம், அல்லாஹ் அது எல்லாருக்கும் தரமாட்டான். அப்படி தரக்கூடிய அந்த சொர்க்கத்திலேயே அந்த இன்பத்திலேயே பேரின்பமாக ஒன்றை தருவதாக இருந்தால் நபிமார்களுடன் அந்த சொர்க்கத்தில் இருக்கின்ற பாக்கியம். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், வமையுத்தில்லாஹ வர் ரசூல், ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்போர் அல்லாஹுவின் அருள் பெற்ற மினன் நபியீன நபிமார்களுடன் இருப்பார்கள், வசித்திகீன உண்மையாளர்களுடன் இருப்பார்கள், வசுஹதா இந்த சஹீதாகக்கூடிய தியாகிகளுடன் இருப்பார்கள், வசாலிஹீன் உண்மையாளர்களுடன் இருப்பார்கள். யாரு? அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாகவே வாழக்கூடியவர்கள் இத்தகைய பண்பு உடையவர்களுடன் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வ ஹஸ்னு உலாயிக ரஃபீக், அவர்கள் மிக சிறந்த நண்பர்கள். சாதாரண ஒரு இடத்துல கூடுறது நபிமார்களோட இருக்கிறது, அந்த நபிமார்கள் எல்லாம் நண்பர்களைப் போல இருப்பது அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். அப்ப சொர்க்கம் நுழைய வேண்டும் என்ற எண்ணம், ஆசை, அதுல நபிமார்களோட இருக்கணுமே, அது எவ்வளவு பெரிய பாக்கியங்கிறதே அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். நம்ம பொறுத்த வரைக்கும் எப்படி நினைக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்திலே நுழைக்கணும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதரோடு இந்த பேரின்பமான சொர்க்கத்தில் நாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது என்ன தெரியுமா? சொல்லுவோம்ல, ஒன்று வாங்க போனா பிரைஸ் கூடுதலா ஜாக்பாட் பிரைஸ். அப்ப நபி அவர்களோடு நாம் அங்கே இருக்கிறோம் என்றால் மற்ற நபிமார்களும் அங்கே இருப்பார்கள் என்ற பொருள் உண்டு. அண்ணலம் பெருமானார் எங்கே இருக்கிறார்களோ அங்கே மற்ற அல்லாஹ் படைத்த அத்துணை நபிமார்களும் அங்கே இருப்பார்கள். அப்ப அந்த நபிமார்கள் கூட நாம இருக்கிற வாய்ப்பு அங்கே கிடைக்குது. அது கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நீ வெறுமனே ஆசைப்படுறது முக்கியம் இல்லை, சொர்க்கத்துல நபிமார்களோடு இருக்கணும்னா அது என்ன பண்ணணும்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நாம யாரை நேசிக்கிறோமோ அவர்களுடன் தான் சொர்க்கத்தில் இருப்போம்னு அண்ணலம் பெருமானார் சொல்றாங்க. அப்போ ஒரு தோழர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருத்தர் வந்து நல்ல மனிதர்கள்ல சிலரை ரொம்ப நேசிக்கிறார். ஆனா அந்த நல்ல மனிதருக்கு இருக்கக்கூடிய அந்த பண்புகள், நல்ல பண்புகள், செயல்பாடு, தகுதி, இதெல்லாம் அந்த நேசிக்கக்கூடிய நபருக்கு இல்லை. அவரை பற்றிய நிலை என்ன என்று அவர் கேட்கிறாங்க. அதுக்கு அண்ணலம் பெருமானார் சொல்றாங்க, மனிதன் யார் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளானோ அவர்களுடன் தான் இருப்பான் சொல்றாங்க.
இதுல ரெண்டு செய்தி இருக்குது. இதுல ஒரு அயோக்கியன் இந்த உலகத்தில் பாவியாகவே இருக்கிறான். அவன் மீது ஒருவன் கண்மூடித்தனமான நேசம் கொண்டிருக்கிறான். இந்த உலக வழக்கு ஒன்று சொல்லுவாங்க, உன் நண்பன் யார் என்று சொல், நீ எப்படிப்பட்டவன் என்று சொல்லுகிறேன். அதுபோல ஒருவனை ஒரு தீய பழக்கம் உள்ளவனோட பழக்கத்திலேயே இருக்கிறான். நாளடைவில் என்ன ஆகும்? அந்த தீய பண்பு சிறிது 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 சிறிதாக இவனுடைய செயலிலும் அப்படியே மாறிடும், இவனும் தீயவனாக மாறிடுவான். இதே நல்ல பண்புகளோடு இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் நட்பு பாராட்டுகிறான், நேசிக்கிறான். என்ன நடக்கும்? இவனிடம் தீய பண்புகள் இருந்தாலும் அந்த நேசம் கொள்ளக்கூடியவரிடம் நல்ல பண்புகள் இருக்கின்ற வேளையில் அந்த பண்புகள் அவனை அறியாமலே இவனிடத்தில் சேரும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், சொர்க்கத்தில் யார் மீது இந்த உலகில் அதிகம் நேசம் கொள்கிறீர்களோ அவர்களுடன் நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள். அப்படின்னா என்ன? நல்லவர்களோடு நீங்கள் அங்கே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரும் நானும் பள்ளிவாசலிருந்து வெளியில வர்றேன். அல்லாஹ்வுடைய தூதரும் நானும் பள்ளிவாசலிருந்து வெளியில வர்றோம். அப்போ அங்க இருக்கிற ஒருத்தர் அந்த முற்றத்துல வெளியில உட்கார்ந்துருக்கார். அவர் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தவொடனே எந்திரிச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மறுமை நாள் சொல்றீங்களே, எப்போ வரும்? பள்ளியிலே வெளியில வர்றாங்க, உட்கார்ந்துருக்கும்போது ஏதோ தோணி இருக்கு அவருக்கு, மறுமை நாள் எப்போ வரும் அப்படின்னு கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுக்கு மறுமை நாள் வர்றது இருக்கட்டும், மறுமை நாளுக்கு முன்னேற்பாடாக நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டான். அவர் தலையை தொங்க போட்டார். தொங்க போட்டு திரும்ப சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பெருசா தொழுகை, நோன்பு, இன்னும் தான தர்மம் இதெல்லாம் பெருசா ஒன்றும் நான் செய்யலை. ஆனால் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் உளமாற நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் உளமாற நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ நேசித்தவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பாய். இந்த மனிதர் சொல்றாரு, பெருசா நான் ஒன்று தொழுகை, நோன்பு, தர்மம் அதெல்லாம் ஒன்று பெருசாலாம் நான் செய்யலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ செய்வார், கடமையை செய்வார், உபரியெல்லாம் இல்லைன்னா கூட கடமையை செய்வார். அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறார். இந்த தகுதி இருந்தால் நீ சொர்க்கம் செல்வாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர், நீ யாரை விரும்புகிறாயோ அவரோட இருப்பாய். அப்படின்னா என்ன? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேங்கிறாரு, யாரை விரும்புறியோ அவங்க கூட இருப்பாங்கன்னு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் மீது உண்மையாலுமே அந்த நேசம் அந்த உளப்பூர்வமான அந்த நேசம் என்பது எப்படி இருக்கணும்? வெறுமனே வாய் வார்த்தைகளால் இருக்கக்கூடாது. நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன், எங்களை போல உண்டா, நாங்கள் தான் உண்மையான இறை நேசர்கள், நபிமார்களை உண்மையாக நாங்கள் பின்பற்றுபவர்கள், நபிமார்களோடு இருந்த தோழர்களுக்காக நாங்கள் எது வேண்டுமானாலும் செய்வோம், அவர்களுக்காக நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிந்திருக்கிறோம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் இருந்தார்களோ அதே போல அன்ற தோழர்கள் இருந்தார்கள். ஆனால் அதே போல நாங்களும் அவர்களைப் போல இருப்போம். நாங்கள் நபியோடு நேசம் கொண்டிருக்கிறோம். நபி அவர்கள் தோழர்கள் மீது நேசம் கொண்டார்கள், நாங்கள் தோழர்கள் மீது நேசம் கொண்டு, இப்படி பல்வேறு விதமான வார்த்தைகள் இந்த உலகத்தில் உலவுகிறது. நாங்கள் தான் நபிமார்களை நேசிக்கிறோம், அதனால தான் நாங்கள் வருஷம் வருஷம் 10 நாள் மௌலூது ஓதுறோம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மௌலூது ஓதுறோம், யாரு கூப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒரு மௌலூது ஓதுறோம் என்று இவர்களாக வடித்து கொண்டிருக்கிற அண்ணலம் பெருமானார் சொல்லித்தராத வணக்கங்களை எல்லாம், இது வணக்கம் என்று சொல்ல முடியாது, பாடல்களை எல்லாம் வணக்கம் என்று நபிகளார், அதுல என்ன கொடுமை, நபிகளாரை நேசிப்பவர்கள் நபிகளார் சொல்லாததை எல்லாம் நபிமார்கள் நபி சொன்னார்கள் என்று செய்கிறாங்க பாருங்க. இதுதான் நேசம், இதுதான் வேஷம். அப்போ இப்படிப்பட்ட வேஷத்தை போடக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில், இந்த மக்களை ஏமாத்தி நாங்கள் இறை நேசர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவர்கள் என்று இந்த ஹத்தம் பாத்திகா என்று ஓதி மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நபியே சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள். ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்ன பின்பற்றுங்க. அல்லாஹ் திருமுறையில் சொல்றான், நபி சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க, நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், என்ன ஃபாலோ பண்ணு. இன்னைக்கு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ தட்டி விடுங்க, அமுக்கி விடுங்கன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் அந்த ஃபாலோ இல்லை, செயல்முறையில் அல்லாஹ்வுடைய தூதரை ஃபாலோ பண்றோம். நபியை சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை, நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான். என்ன ஃபாலோ பண்ணீங்கனாலே அல்லாஹ் உங்களை விரும்புவான். சொல்லிட்டு சொல்றாங்க, உங்கள் பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் திருமுறையில் சொல்றான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதை அல்லாஹ் திருமறையில எச்சரிக்கையோடு சொல்லுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் மீது நேசம் கொள்றது எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் வாழ்ந்த தோழர்களுக்கு அந்த இது வண்ட எண்ணம்லாம் வருது. இப்போ அதிகமாக நேசம் கொள்ளணும், நேசம் கொண்டால்தான் அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்துக்கு போகலாம். இப்போ நமக்கு வர்ற மாதிரி அவங்களுக்கு வரும்ல, கூடவே இருந்தவங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் வருது. ஆசை வந்தவொடனே அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டுறணும்னு என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. அதுல ரபியா பின் காப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு இரவு தங்கி இருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் இரவு தொழுகைக்காக எந்திரிக்கிறாங்க. அவங்களுடைய இயற்கை உபாதைகள் தீர்த்து கொள்வதற்காகவும் உது செய்வதற்காகவும் நான் தண்ணி எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறேன். இப்படி கொடுக்கறதுனால அல்லாஹ்வுடைய தூதர் மகிழ்ச்சி அடைந்து என்கிட்ட கேளுங்க, ஏதாச்சும் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், கேளுங்கன்னு சொல்றாங்க. உடனே அந்த நபர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கத்தில் நான் உங்களோட இருக்கணும், அதுதான் நான் விரும்புகிறேன். நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வேற ஏதாவது கேளுப்பா, ஏதோ கேட்குறாருன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது கேளு, சாதாரண வேலை இல்லை, வேற ஏதாவது கேளு. அந்த நபர் திரும்பவும் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், சொர்க்கத்தில் உங்களோடு நான் இருக்க வேண்டும், அதுதான் வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ யாரை அதிகமாக நேசிக்கிறாயோ அப்படி நடக்கும், அவர்களோடு நீ சொர்க்கத்தில் இருப்பாய்ங்கிறாங்க. அதோட சொல்லிவிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இது ஒண்ணுதான் வேணும்னா நீ அதிகமாக தொழு, அல்லாஹுவை வணங்கு, அதை வணங்கிட்டு உன் கோரிக்கையை நிறைவேற்றி தர்றதுக்கு அது எனக்கு உதவியா இருக்கும்னா. இதுல என்ன மெசேஜ் இருக்கு? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது என்பது எப்படி வெளிப்பட வேண்டும்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ அதில் அதிகமாக அல்லாஹ்வை வணங்கு, அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதரோடு இருக்க வேண்டும் என்று நீ பிரார்த்தனை செய், இது எனக்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வதற்கு உதவும், இது எனக்கு உதவியாக இருக்கும். நமக்கு வந்து இந்த சொர்க்கத்தில் நபிமார்களோடு இருக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு வர்ற நேரத்தில் ரொம்ப அருமையான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. தோழர்களை பார்த்து, என்னோடு மிக நெருக்கமாக, ரொம்ப நெருக்கமாக இருக்க ஒன்று சொல்லவா? சொல்லுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. யார் அனாதைகளை பராமரிக்கிறார்களோ அவர்களும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். நாங்கள் ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் காட்டினார். சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். அப்போ ரெண்டு விரலும் அருகருகே இருக்கணும்னா எவ்வளவு க்ளோஸ்ல நபிமார்கள் நம்மோடு இருப்பார்கள். இதுக்கான வேலை என்ன இந்த உலகத்துல? அனாதைகளை பராமரிப்பு. அனாதைனா என்ன? யாரு தாய் இல்லாமல், தந்தை இல்லாமல், அல்லது இருவருமே இல்லாமல் கைவிடப்பட்டிருக்கிறார்களோ, யார் பிள்ளைகள் இருந்தும் கவனிப்பாரற்று கிடக்கிறார்களோ, யார் எந்தவித உதவி செய்வதற்கும் வழி இல்லாமல் அடுத்தவர்கள் உதவியை எதிர்பார்த்து கிடக்கின்றார்களோ, இவர்கள் எல்லாம் அனாதை. இந்த அனாதை வந்து குறிப்பாக தாய் இருப்பாங்க, தந்தை இழந்திருப்பார், குடும்பத்தில் ஒரு உதவியும் இருக்காது. அத்தகைய பிள்ளைகள் இந்த உலகத்துல நிறைய இருக்கிறாங்க. தந்தையை இழந்து தாய் மட்டும் இருப்பார். அப்போ அந்த பிள்ளைகளுடைய ஏக்கம் அடுத்தடுத்த பெற்றோர்களை பார்க்கிற வேளையிலே, நமக்கு அத்தா இல்லையே, அவர்களுக்கு செய்வதை போல செய்வதற்கு நமக்கு அத்தா இல்லையே, அவர்களை கொஞ்சுவது போல கொஞ்சுவதற்கு அத்தா இல்லையே, இந்த நல்ல நாள் பெருநாள் இது மாதிரி உள்ளதுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க அத்தா இல்லையே, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க அத்தா இல்லையே என்று ஏங்கக்கூடிய, அதுதான் கொடுமையிலே ரொம்ப மோசமான கொடுமையான வாழ்வியல் முறை. அப்போ அப்படிப்பட்ட நிலையிலே ஏழைகள் இருக்கிறார்கள். அந்த ஏழைகளை அரவணைத்து அவர்களுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இத்தகைய பண்பு உள்ள நல்ல உள்ளம் கொண்டவர்களும் நானும் மறுமையில் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று இரண்டு விரல்களை காட்டுகிறார்கள் என்றால், நம்மை சுற்றி அப்படி பிள்ளைகள் இருக்கிறார்களா, ஏழைகள் இருக்கிறார்களா? அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தும் அதை பற்றி பிடித்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று நம்ம தான் பார்க்கணும். அப்போ இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் இந்த உலகிலே இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று அவர்களை நல்ல முறையிலே சாலிகான முறையிலே வளர்த்து ஆளாக்குகிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மறுமை நாளில் நானும் அவர்களும் இப்படி இருக்கும். அதுக்கு ரெண்டே விஷயம். அப்போ பெண் பிள்ளைகள் இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று அவர்களை கருத்தாக கண்ணும் கருத்துமாக வளர்த்து, அப்போ ஒரு சாமி கூட கேட்கிறார் இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கணும், இரண்டு பெண் பிள்ளைகள் தானா, மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களும் தான் அப்படின்னா. அப்போ ஒரு பெண் பிள்ளை பெற்றால், பெண் பிள்ளையை சரியாக பெற்று வளர்த்து ஆளாக்கினாலே நமக்கு நேர்வழி தான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் உத்தரவாதம் தருவது இரண்டு பெண் பிள்ளைகள் பெற்று அவர்களை சரியான முறையிலே வளர்த்து ஆளாக்கி விட்டால் நாளை அத்தகைய பெற்றோரும் நானும் இப்படி இருப்போம்னு சொல்றோம். கொஞ்சம் கவனம் செதறினாலும் நீ உலகத்தை பாருங்க, பிள்ளைகளுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனுக்கு போயிருக்கு. அப்போ சிறு பிள்ளையிலிருந்து அந்த பிள்ளைகளை மார்க்கத்தின் அடிப்படையிலே வளர்த்து ஆளாக்குவது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான வேலையாக நமக்கெல்லாம் இருக்கிறது. இன்னும் பெற்றோர்களில் பல பேர் சொல்றாங்க, குறிப்பாக ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கக்கூடிய பெற்றோர்களின் புலம்பல், நான் சொன்னா எங்கத்தா கேட்கிறான், நான் சொன்னா புள்ள கேட்க மாட்டான் என்று புலம்பக்கூடிய பிள்ளைகள். இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான ஒரு உபதேசம் செய்கிறார்கள். நீங்கள் ஒழுக்க சீலராக குணமிக்கவராக இந்த உலகத்தில் முதலில் வாழ பழகுங்கள். நீங்கள் அப்படி வாழுகின்ற வேளையில் உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து அவர்கள் சரிப்படுத்திக் கொள்ளுவார்கள். அதையும் மீறி அவர்கள் சீர்கெட்டு போவது என்பது உங்கள் கையில். முதலில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லுவது என்ன? நாம் ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பண்புகள் என்பது சரியான வகையிலே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பண்புகளை பற்றி சொல்லுகின்ற வேளையில், இன்ன மின் அஹப்பிக்கும் இலைய ஓ அக்ரபிக்கும் மின்னி மஜ்லிசன் யௌமல் கியாமத்தி அஹாசினக்கும் அஹலாகா. உங்களில் எனக்கு விருப்பமானவர் மறுமையில் சபையில் என்னோடு சமமாக நெருக்கமாக அமரக்கூடியவர் யார் என்றால் அழகிய பண்புகளை கொண்டவர்தான் என்று அண்ணலம் பெருமானார் நமக்கு சாட்சியம் சொல்லுகிறார். அப்போ மறுமையில் சொர்க்கத்தில் நபிகளோடு அவையில் நபிக்கு நெருக்கமான வகையில் அந்த இடத்தை நாம் பிடிக்க ஆகக்கூடிய முயற்சிகளை சரியான முறையிலே கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நாம் செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ் அந்த வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்துரல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்ஆ உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.